உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பால் அதிர்ச்சியில் ஸ்டாலின். ஆளுநர் விவகாரத்தில் ஓயப்போவதில்லை என ஸ்டாலின் சூளுரை. வணக்கம். மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் நீதித்துறை காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. இந்நிலையில் சட்ட முன்வடிவுகள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு காலக்கெடு விதிக்கும் வகையில் அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படும் வரை நான் ஓயமாட்டேன் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு. உச்சநீதிமன்றத்தின் கருத்து தமிழ்நாடு அரசு பெற்ற தீர்ப்பில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து முதல்வர் ஸ்டாலின் எக்ஸ் தள பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாநில உரிமைகளையும் உண்மையான கூட்டாட்சியையும் நிலைநாட்டும் நமது போராட்டம் தொடரும். சட்ட முன்வடிவுகள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு காலக்கெடு விதிக்கும் வகையில் அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படும் வரை நான் ஓயமாட்டேன். குடியரசுத் தலைவரின் கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் அளிச்சிருக்க விளக்கங்கள் ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் பெற்ற எட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தீர்ப்பின் மீது எந்த தாக்கத்தையும் செலுத்தாது. சொல்லப்போனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுதான் ஆட்சியை செலுத்த வேண்டும். மாநிலத்தில் இரண்டு அதிகார மையங்கள் இருக்க முடியாது. அரசியலமைப்பு சட்டத்தின் சட்டத்துக்குட்பட்டதே அரசியலமைப்பு பதவியில் இருப்போர் செயல்பட வேண்டுமே ஒழிய அரசியலமைப்பு மீறி செயல்படலாகாது. சட்ட முன்வரைவுக்கு ஒப்புதல் மறுப்பது தமிழக ஆளுநர் செய்தது போல கால வரையின்றி ஒப்புதல் வழங்காமல் நிறுத்தி வைப்பது என்பதன் நான்காவது விருப்பத் தேர்வு ஆளுநருக்கு இல்லை. மசோதாக்கள் மீது முடிவெடுக்காமல் கால வரையறையின்றி ஆளுநர் தாமதம் செய்ய இயலாது. அப்படி எந்த விளக்கமும் இல்லாமல் நீண்ட காலம் இழுத்தடிப்பால் மாநிலங்கள் நீதிமன்றங்களை அணுகலாம். ஆளுநர்கள் வேண்டுமென்றே தாமதிப்பதற்கு எதிராக வழக்கு தொடுத்து கேள்விக்குட்படுத்தி நியாயம் பெறலாம் என்பனவற்றை தனது விளக்கத்தில் உச்சநீதிமன்ற அமர்வு மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்தியிருக்கு. மேலும் புனிதா சேவியர் கல்லூரி அகமதாபாத் வி குஜராத் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஒன்று S S C seven one seven வழக்கின் தீர்ப்பில் பத்தி நூற்றி ஒம்போதில் ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வானது நீதிமன்றங்கள் தெரிவிக்கும் கருத்துகள் என்பவை அரசு தலைமை வழக்கறிஞர்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை போன்றவற்றை என்பதை கடந்து அவற்றுக்கென எந்த மதிப்பும் இல்லை என தெளிவாக கூறியது. காலவரையின்றி காலம் தாழ்த்தலாம். சட்ட முன்வடிவுகளுக்கு ஆளுநர்கள் ஒப்புதல் மறுக்கும் எனும் தமிழ்நாடு ஆளுநர் அவரின் கூற்றை உச்சநீதிமன்றத்தின் நேற்றைய கருத்து மீண்டும் ஒருமுறை நிராகரித்திருக்கு. தமிழக ஆளுநர் அவர்கள் உட்பட மாநில அரசுகளோட மல்லுக்கட்டும் அனைத்து ஆளுநர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளின் வழியில் செயல்பட வேண்டும் என்பதையும், மக்களின் விருப்பத்தை சட்டம் இயற்றி நிறைவேற்றும் போது வேண்டுமென்றே ஒப்புதல் அளிக்காமல் காலத்தை கடத்தினால் நீதிமன்றங்களில் அதற்கு பதில் சொல்லியாக வேண்டும் என்பதையும் நமது சட்ட போராட்டத்தின் மூலம் கட்டாயமாக்கியிருக்கோம். அரசியல் சட்ட பிரிவு முன்னூற்றி அறுபத்தொன்னுக்கு பின்னால் ஆளுநர்கள் ஒளிந்து கொள்ள முடியாது என்பதையும் உறுதிப்படுத்தியிருக்கோம். அரசியல் சட்டத்தால் அமையப்பட்ட எந்த பதவியும் அச்சட்டத்திற்கு அப்பாற்பட்டுள்ளதில்லை என நான் திடமாக நம்புகிறேன். உயர்ந்த அரசியலமைப்பு பதவிகளில் இருப்போரே அரசியலமைப்பு சட்டத்தை மீறி நடந்தாலும் நீதிமன்றங்கள் தான் ஒரே நம்பிக்கை. ஆகவே நீதிமன்றங்களின் கதவு தீர்வு பெற திறந்தே இருக்க வேண்டும். அது தனது கதவுகளை அடைத்தால் நமது அரசியலமைப்பின் மக்களாட்சி சட்டத்தின் ஆட்சி சிறுமைப்படுத்திவிடும். அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படும் ஆளுநர்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக நடந்து கொள்வதை ஊக்குவிக்கும். தமிழ்நாட்டு மக்களின் விருப்பத்தை சட்டங்களின் மூலம் நிறைவேற்ற அரசியலமைப்பு சட்டத்துக்குட்பட்டு அரசியலமைப்பு கருவிகள் செயல்படுவதை உறுதி செய்ய தொடர்ந்து உழைப்போம், எங்கள் வாக்கை காப்பாற்றுவோம் என தெரிவிச்சிருக்காரு. மேலும் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் அண்மையில் காலக்கெடு விதித்தது. இந்த தீர்ப்பில் விளக்கம் கேட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்திய அரசியலமைப்பின் பிரிவு நூற்றி நாற்பத்தி மூணின் அடிப்படையில் பதினான்கு கேள்விகள் எழுப்பியிருந்தார். இதில் உச்சநீதிமன்றம் அளித்திருக்க அதிகாரப்பூர்வமான கருத்துக்களால் என்ன நடக்கும், ஏற்கனவே அளித்த தீர்ப்பை பாதிக்குமா என்பது குறித்து உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்கள் சந்தேகங்களை எழுப்பியிருக்காங்க. கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி உச்சநீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் கவர்னரும் குடியரசுத் தலைவரும் மசோதாக்கள் மீது முடிவெடுப்பதற்கு காலக்கெடுகள் விதித்து தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. மேலும் ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்தியே மசோதாக்கள் நிறைவேறியதா அர்த்தம் என்று கூறியது. ஆனால் தற்போதைய அரசியலமைப்பு அமர்வு அளித்த கருத்துக்களின்படி நீதிமன்றங்களுக்கு அத்தகைய காலக்கெடுக்களை நிர்ணயிக்க அதிகாரமே இல்லை என்பதை தெளிவுபடுத்தியிருக்கு. மேலும் முந்தைய தீர்ப்பின் அடிப்படையை மாற்றியிருக்கு. உச்சநீதிமன்றம் நேற்றைய கருத்துக்களில் மூன்று முக்கியமான அரசியலமைப்பு கோட்பாடுகள் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருந்தது. அதாவது ஆளுநர் குடியரசுத் தலைவரின் சுய விருப்ப அதிகாரத்தில் நீதிமன்றம் தலையீடு செய்ய முடியாது. அரசியலமைப்பின் பிரிவு இரநூறு மற்றும் இரநூத்தி ஒன்றின் அடிப்படையில் கவர்னர் மற்றும் குடியரசுத் தலைவர் செயல்படுவது அவர்களுக்கான அரசியலமைப்பு சுய விருப்ப அதிகாரம். இதில் நீதிமன்றம் காலக்கெடு விதிப்ப இயலாது என்று தெரிவிச்சிருக்கு. இரண்டாவது, அரசியலமைப்பு பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டு மூலம் நீதிமன்றம் அரசியலமைப்பு செயல்பாடுகளை மாற்ற முடியாது என்றும் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இன்னும் தெளிவாக சொல்லவென்றால் அரசியலமைப்பின் நூற்றி நாற்பத்தி ரெண்டின் கீழ் உச்ச நீதிமன்றத்திற்கு தேவையான உத்தரவையும் பிறப்பிக்கும் சிறப்பு அதிகாரம் இருந்தாலும் கவர்னர் ஜனாதிபதியின் அரசியலமைப்பு உரிமைகளை மாற்றியமைக்கும் அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இல்லை என தெரிவிச்சிருக்கு.
மூன்றாவது, அரசியலமைப்பு பிரிவு முந்நூற்றி அறுபத்தி ஒன்றின் கீழ் கவர்னருக்கு தனிப்பட்ட சட்ட பாதுகாப்பு அளிக்கப்பட்டாலும் கவர்னர் அலுவலகம் நீதிமன்ற கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது என்றும், எனவே ஆளுநர் மசோதாக்கள் மீது நீண்ட காலம் செயலற்ற நிலையில் இருந்தால் நீதிமன்றம் உகந்த காலத்தில் முடிவெடுக்கச் சொல்லும் குறுகிய உத்தரவு பிறப்பிக்க முடியும் என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கு. அதே நேரம் உச்சநீதிமன்றத்தின் அரசியல் சாசன பெஞ்ச் வழங்கிய தீர்ப்பு கிடையாது, அது கருத்து தான். இருந்தாலும் இது மிக உயர்ந்த சட்ட வழிகாட்டுதல் என்று சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக அந்த ஏப்ரல் மாதத்தில் உச்சநீதிமன்றத்தின் ரெண்டு நீதிபதிகள் காலக்கெடு அளித்து வழங்கிய தீர்ப்பு மறைமுகமான செயலிழக்க செய்யப்பட்டிருக்கிறதா மூத்த வழக்கறிஞர்கள் கருதுகின்றாங்க. தீர்ப்பை உச்சநீதிமன்றம் நேரடியாக ரத்து செய்யலை, ஆனால் அந்த தீர்ப்புக்கு இனி சட்ட பலனோடு தொடர முடியாது என்று சொல்லப்படுகிறது. அதே போல் தமிழக ஆளுநர் வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு செல்லுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கு. மேலும் ஆளுநர் மசோதாக்களை கிடப்பில் போடாமல் நியாயமாக காலத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கு. இதில் காலதாமதம் ஏற்பட்டால் நீதிமன்றத்தை நாட மாநில அரசுக்கு உரிமை உண்டு. மணிப்பூர் வழக்கு தீர்ப்பின்படி இந்த கால அவகாசம் மூணு மாதங்களாக கருதப்படலாம். ஆளுநர் மக்களின் எண்ணங்களுக்கு மாறா மீண்டும் மசோதாக்களை தாமதப்படுத்தினா முந்தைய தீர்ப்பின் அடிப்படையில் தமிழக அரசு மீண்டும் நீதிமன்றத்தை நாடும் என்று சொல்லியிருக்கப்பட்டிருக்கு.